இது சோடாங்களா? ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குது.
அண்ணா வணக்கம்.
உங்கள் பேர், நம்ம கடை எந்த இடத்துல இருக்குது, இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
அண்ணா என் பேர் கௌதம்ண்ணா. என் கடை வந்து மேட்டுப்பாளையம் டு சத்தி ரோட்டில் எஸ்எஸ்விஎம் ஸ்கூல் பக்கத்தில் இருக்குங்க.
எஸ்எஸ்விஎம் ஸ்கூல் பக்கத்தில் என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க என்றதை பற்றி சொல்லுங்கள்.
பக்கத்தில், ஆமாங்க. ஆலங்கொம்பு காலனி. ஆனால் நம்ம வந்து நன்னாரி, லெமனு, குலுக்கி, பாதாம் ரோஸ் மில்க், மில்க் ஷேக், ஃபலூடா இதெல்லாம் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ நம்ம கடையில் ஃபேமஸ்ன்னு பார்த்தீங்கன்னா குலுக்கி சர்பத் தான்.
குலுக்கி சர்பத்.
குலுக்கி சர்பத் தான் ஃபேமஸ்ண்ணா.
குலுக்கி சர்பத் வந்து நீங்கள் அந்த மண் குவளையில் கொடுத்தீங்க அப்போ பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஆமாண்ணா.
ம்.
அண்ணா இது தாய்லாந்து தான் ஃபஸ்ட்டு இது இன்ட்ரடியூஸ் ஆனது தாய்லாந்து. இது வந்து ப்ராப்ளமாக பார்த்தீங்கன்னா கேரளாவில் தான் வந்து அதிகமாக இருக்கும். அப்போ கொண்டு வந்திருந்தாங்க. இப்போ 2018 வந்து கடை ஸ்டார்ட் பண்ணோம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா நன்னாரி, லெமனு அந்த மாதிரி மட்டும் போட்டுருந்தோம். அப்புறம் புதுசாக இன்னோவேட்டிவாக ஏதாவது வேணும் அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி குலுக்கி சர்பத் போட்டிருந்தோம். அப்போ வந்து நார்மலாக பிளாஸ்டிக் டம்ளரில் தான் போட்டுட்ருந்தோம். அதே தான் போயிட்டு இருந்துச்சு. அப்போவே நல்லா பீக்கில் தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லாக்டவுன் இது வந்துச்சு. அதுக்கப்புறம் யூஸ் அண்ட் த்ரோ தான் கம்பல்சரி அதான் பண்ணணும் அப்படின்ட்டாங்க. அப்புறம் அட்டை டம்ளர்லாம் யூஸ் பண்ணோம். அதெல்லாம் செட் ஆகலைங்க கஸ்டமருக்கே, அது இது பண்ண முடியலை அவங்களால. அதுக்கப்புறம் இது வந்து யூபியிலேருந்து ஆர்டர் பண்ணினா இது வாங்குச்சு. இது வந்து யூஸ் அண்ட் த்ரோ தான் பண்ணுறோம். அதனால் இது வந்து இது போட்டதுக்கப்புறமே வந்து அப்படியே 50% அப்படியே சேல்ஸ் இன்க்ரீஸ் ஆகிடுச்சு.
சரி சரி.
இப்போ இதனால நல்லா,
இதனால் சேல்ஸ் இன்க்ரீஸ் ஆகிருக்கு உங்களுக்கு.
ஆமாம் ஆமாம்.
ஆ
இது வந்து நான் நல்லா எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கு.
ஆ
பிடிச்சிட்டு அவங்க ஒன் யூஸ் தானுங்களே, அவங்களே எடுத்துகிட்டு போய்க்கிறாங்க. செடி வளர்த்துறதுக்கு அந்த மாதிரி இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கிறாங்க.
எடுத்துகிட்டு போயிடுறாங்க, செடி வளர்த்துக்கிறது எடுத்துகிட்டு போயிடுறாங்க. ஒரு டம்ளர் வந்து என்ன ப்ரைஸ் வருது உங்களுக்கு?
இது நமக்கு கைக்கு வர்றது பார்த்திங்கன்னா 7 ரூபா ஆயிடுதுங்கண்ணா.
7 ரூபா வந்துடுது.
ஆமாம் ஆமாம்.
ம்
யூபிலேருந்து நமக்கு டிரான்ஸ்போர்ட் தான் ஜாஸ்தி. யூபியில் கம்மி தான் ரேட்டு.
ம்
இப்போ இங்கே வந்து டிரான்ஸ்போர்ட் வர்றது டேமேஜ் எல்லாம் சேர்த்துனா கண்டிப்பாக ஒரு 7 ரூபாயிலேருந்து 8 ரூபா வரைக்கும் வருதுண்ணா.
ம். இப்போ வந்து எம்ஆர்பி வந்து ஒரு குலுக்கி சர்பத் வந்து 30 ருபீஸ் கொடுக்குறீங்க இல்லையா? 30 ரூபா கொடுக்குறீங்க.
ஆமாண்ணா, ஆமாம் ஆமாம். 30 ரூபாய்க்கு கொடுக்குறோங்க.
இது உங்களுக்கு கட்டுப்படி ஆகுதா 7 ரூபாய்க்கு டம்ளர் போட்டு?
இப்போ வந்து நம்பர் ஆஃப் குவான்டிட்டி இருக்கிறதுனால இது வந்து கட்டுப்படி ஆகுதுண்ணா.
ம்.
1 2 போட்டால் கண்டிப்பாக பண்ண முடியாது.
ஆ, செட் ஆகாது.
ஆமாண்ணா. அதனால் இப்போ அது ஜாஸ்தியாக போகிறோம். ஒரு நாளைக்கு 200 300 பீஸ் போடுறதுனால நமக்கு வந்து 2 ரூபா 3 ரூபா இருக்கும்போது, ஆமாங்கண்ணா.
பெருசாக தெரியாது.
அதனால
அதாவது லாபம் கம்மியாக வச்சு நீங்கள் நல்ல நல்ல குவாலிட்டியாக கொடுக்கறதுனால உங்களுக்கு கஸ்டமர் அதிகமாகறாங்க.
குவான்டிட்டி அதிகம் இருக்கிறனால கண்டிப்பாக கண்டிப்பாங்கண்ணா.
ஆ.
அது ஒன்று. அப்புறம் இதனால் நிறையா ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறோங்கண்ணா.
இது வந்து ஒரு ம் ம்.
இப்போ இந்த மாதிரி இனோவேட்டிவாக இருக்கிறனால இப்போ வந்து நிறையா கேட்ரிங்ஸ்லாம் வந்து போய் ஈரோடு, திருப்பூர், மதுரை, ஈரோடு எல்லாமே பண்ணிகிட்ருக்கோங்க.
ஓ, வெளியும் பண்ணிகிட்ருக்கீங்க, கேட்ரிங் பண்ணிகிட்ருக்கீங்க.
வெளியில் பண்ணிட்டு கேட்ரிங் கண்டிப்பாக பண்ணிகிட்ருக்கோம்.
கேட்ரிங்னா எந்த மாதிரி கேட்ரிங்?
கேட்ரிங்னா இந்த கல்யாணத்துக்குங்கண்ணா.
ம்
கல்யாணத்துக்கு இப்போது ஐஸ்கிரீம், பீடா அது கூட சேர்த்து இப்போ இந்த ட்ரிங்க்ண்ணா.
ம் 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 ம்
இந்த நான்வெஜ்ஜுக்கு நிறையா போகுதுங்க. அது போக கல்யாணத்துக்கும் கொடுக்குறோங்க.
ம். சரி, ரொம்ப வாழ்த்துக்கள். உங்கள் எல்லாம் ரொம்ப அருமையாக இருந்துச்சு.
நன்றி.
அது உங்களோட Contact number சொல்லுங்கள். அப்புறம் அந்த இளநீர் சர்பத்து வச்சுருக்கீங்க, அதை பற்றி சொல்லலை, அதை பற்றி.
ஆமாம் ஆமாண்ணா, ஆமாங்க. அதுவும் நம்மளோட ஓன் மேனுஃபேக்சரிங் தான். இளநீர் சர்பத்தும் நம்மளோட ஓன் மேனுஃபேக்சரிங் தான்.
ம்.
இளநீர் சர்பத்துலேயே வந்து இளநீர் பாயாசம்னு சொல்லிட்டு இப்போ புதுசாக லான்ச் பண்ணியிருக்கோண்ணா. இப்போ ஒரு 1 வீக் ஆச்சு. இன்னும் வந்து மார்க்கெட் கொண்டு வரல, இப்போ தான் ட்ரையல் போயிட்டுருக்குங்கண்ணா. அதுவும் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ நம்ம கடை பார்த்தீங்கன்னா கூகுள் மேப்லேயே இருக்குங்கண்ணா. சேட்டை குருவி soda kadai அப்படின்னு சொல்லி நம்ம நேம்ண்ணா, கடை நேமு சேட்டை குருவி soda kadai, soda கடை.
திரும்ப சொல்லுங்கள். சேட்டை குருவி soda கடை.
ஆமாங்க.
ம்.
நீங்கள் அதில் கூகுளில் சர்ச் பண்ணிங்கனாலே உங்களுக்கு அந்த லொக்கேஷன் வந்துடும். நீங்கள் அதை விட வந்துக்கலாம்.
ம்.
அப்புறம் மொபைல் நம்பர்னால் 8508930670ங்க. இது என்னோடய மொபைல் நம்பரு. எதாவது ஆர்டர் இருந்தாலும் நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாங்க.
ரொம்ப நன்றி. Thank you.
ஓகேண்ணா, ஓகேண்ணா, thank you.